இன்று நாம் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மிகவும் பொதுவான ஒரு உடல்நலப் பிரச்சினையை பற்றி பேசப்போகிறோம். மைனஸ் வயிற்று அசௌகரியங்கள், காஸ்ட்ரிக் பிரச்சினைகள். இந்த வயதில் பலருக்கு வயிற்றில் வாயு, வீக்கம், உணவு செரிக்காத நிலை அல்லது உணவு உட்கொண்ட பிறகு ஒரு கனமான உணர்வு போன்ற பிரச்சினைகள் ஏற்படுவது உண்டு. இதற்கான காரணங்களையும் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய தீர்வுகளையும் குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எளிதாக பின்பற்றக்கூடிய வகையில் விரிவாக பார்ப்போம். முதலில் வயிற்று அசௌகரியங்கள் ஏன் இவ்வளவு பொதுவாக ஏற்படுகின்றன? ஒரு முக்கிய காரணம் நமது உணவு பழக்கங்கள். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பலர் அவசர அவசரமாக உணவு உண்ணும் பழக்கத்தை கொண்டிருக்கலாம். மைனஸ் இது அவர்களின் வேலைப்பளு காரணமாகவோ அல்லது பல ஆண்டுகளாக இருக்கும் பழக்கமாகவோ இருக்கலாம். வேகமாக உணவு உண்ணும்போது உணவுடன் காற்றும் வயிற்றுக்குள் செல்கிறது. இது வாயு உருவாக முக்கிய காரணமாகிறது. அதேபோல் உணவு உண்ணும்போது பேசும் பழக்கமும் பலருக்கு உண்டு. குடும்பத்துடன் அமர்ந்து உணவு உண்ணும்போது பேச்சு அதிகமாக இருக்கலாம். இது ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் பேசும்போது காற்று உணவுடன் வயிற்றுக்குள் செல்கிறது. இதுவும் வாயு உருவாக காரணமாகிறது. மற்றொரு முக்கிய காரணம் உணவுடன் தண்ணீர் குடிக்கும் பழக்கம். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு செரிமான செயல்பாடு சற்று மெதுவாக இருக்கும். உணவுடன் தண்ணீர் குடிக்கும்போது செரிமான நொதிகளின் செயல்பாடு மந்தமாகி உணவு சரியாக செரிக்காமல் போகிறது. இதுவும் வாயு உருவாக காரணமாகிறது. அதேபோல் தேநீர் அல்லது காஃபியை அதிகமாக குடிக்கும் பழக்கமும் வயிற்று அசௌகரியங்களை அதிகரிக்கிறது. பலர் ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு கிளாஸ் தேநீர் அல்லது காஃபி குடிப்பார்கள். இது வயிற்றின் அமில சமநிலையை பாதிக்கிறது. கார்பனேற்றப்பட்ட பானங்களின் குளிர்பானங்கள் பயன்பாடும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தவிர்க்க வேண்டிய ஒன்று. இத்தகைய பானங்கள் வாயுவின் அளவை அதிகரிக்கின்றன. அதேபோல் உணவு உட்கொண்டவுடனே படுக்கைக்குச் செல்வது அல்லது கடுமையான உடற்பயிற்சி செய்வதையும் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக இரவு நேரத்தில் தாமதமாக உணவு உண்ணும் பழக்கம் மிகவும் தவறானது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு செரிமான சக்தி குறைவாக இருப்பதால் இரவு உணவு உட்கொண்டவுடனே படுக்கைக்குச் செல்வது வயிற்றில் வாயு மற்றும் அசௌகரியத்தை ஏற்படுத்துகிறது. இந்த பிரச்சினைகளை எவ்வாறு தீர்க்கலாம்? ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எளிதாக செய்யக்கூடிய சில பழக்கங்களை பார்ப்போம். மெதுவாக உணவு உண்ணுதல். உணவை மெதுவாக மென்று உண்ண வேண்டும். ஒவ்வொரு கவளத்தையும் நன்கு மென்று உண்பது செரிமானத்தை எளிதாக்கி வாயுவை குறைக்கும். உணவுடன் தண்ணீர் குடிப்பதை தவிர்க்கவும். உணவு உண்ணும்போது தண்ணீர் குடிப்பதை தவிர்க்கவும். உணவுக்கு அரை மணி நேரம் முன்பு தண்ணீர் குடிக்கவும் அல்லது உணவு உட்கொண்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து குடிக்கவும். இரவு உணவு எளிமையாக இருக்க வேண்டும். இரவு உணவு எப்போதும் லேசானதாக இருக்க வேண்டும். செரிக்க எளிதான உணவுகளான வேக வைத்த வாழைப்பழம், ஓட்ஸ், வீட்டில் செய்யக்கூடிய எளிய தீர்வுகள்.
உணவுக்கு பிறகு நடைபயிற்சி. உணவு உட்கொண்ட பிறகு பத்து நிமிடங்கள் நடைபயிற்சி செய்யவும் அல்லது லேசான நீட்சி உடற்பயிற்சிகளை செய்யவும். இது செரிமானத்தை உதவி வாயுவை குறைக்கும். ஆனால் கடுமையான உடற்பயிற்சிகளை தவிர்க்கவும். இஞ்சி. ஒரு சிறிய துண்டு இஞ்சியை மென்று உண்ணுவது வாயுவை குறைக்க உதவும். இஞ்சி உண்ணுவது கடினமாக இருந்தால் மோருடன் சிறிது இஞ்சி சேர்த்து உட்கொள்ளலாம். தயிர். உணவில் தயிர் அல்லது யோகர்ட்டை சேர்ப்பது மிகவும் நல்லது. இவற்றில் புரோபயோட்டிக்ஸ் நிறைந்துள்ளது. இது வயிற்றுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்களை வழங்கி செரிமானத்தை மேம்படுத்தி வாயுவை குறைக்கும். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தினமும் ஒரு சிறிய கப் தயிர் உட்கொள்ளலாம். காலை வெறும் வயிற்றில் எலுமிச்சை நீர். காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான எலுமிச்சை நீர் குடிப்பது வாயுவை குறைக்க உதவும். இதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் அல்லது ஒரு சிறிய துண்டு இஞ்சி சேர்க்கலாம். இது செரிமான அமைப்பை தூண்டி வாயு உருவாகும் வாய்ப்பை குறைக்கும். காலை உணவு. காலை உணவு எப்போதும் லேசானதாகவும் செரிக்க எளிதாகவும் இருக்க வேண்டும். ஓட்ஸ், வேக வைத்த முட்டை, இடியப்பம் போன்றவற்றை தேர்ந்தெடுக்கவும். எண்ணெய் குறைவான சட்னிகளை பயன்படுத்துவது செரிமானத்தை எளிதாக்கும். சாம்பார், கறி போன்றவற்றை தவிர்த்து லேசான உணவுகளை தேர்ந்தெடுக்கவும். ஆழ்ந்த மூச்சு பயிற்சி. ஐந்து நிமிடங்கள் ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்வது வாயுவை குறைக்க உதவும். மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து பின்னர் மெதுவாக வெளியிடவும். இது உடலை தளர்வாக்கி செரிமான செயல்பாட்டை மேம்படுத்தும். முடிவாக, ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த பழக்கங்களை எளிதாக பின்பற்றலாம். உணவுப் பழக்கங்களில் சிறிய மாற்றங்கள் செய்தல், லேசான உடற்பயிற்சிகள், தயிர், இஞ்சி போன்றவற்றை உணவில் சேர்த்தல் மைனஸ் இவை அனைத்தும் வயிற்று அசௌகரியங்களை கணிசமாக குறைக்க உதவும். இந்த பரிந்துரைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.